அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பகுஜன் திராவிட கட்சியின் தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் அவர்களின் ஆசீர்வாதம் பெற்ற மதுரை பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராகிய சா. பாண்டியன் ஆகிய நான் இந்த மதுரை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றால் நீண்ட காலமாக போக்குவரத்து நெரிசலை குறைக்க மதுரையில் மேம்பாலத்தை அமைத்து தருவேன். மதுரையில் ஏழை எளியோர் மக்கள் பயன்பெறும் வகையில் உயர்தர மருத்துவமனையை அமைத்து தருவேன். மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றி தியாகி இமானுவேல் சேகரனை பெயரை சூட்ட பாராளுமன்றத்தில் குரல் எழுப்புவேன். மதுரை பாராளுமன்ற தொகுதியில் உள்ளடக்கிய பகுதிகளில் விவசாயிகளின் பயன்பெறும் வகையில் விவசாய பொருட்களுக்கான ஏற்றுமதி இறக்குமதி சந்தையை மிகப்பெரிய அளவில் அமைத்து தருவேன். தொழில்பேட்டை அமைத்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருவேன். வைகை அணையின் மதகுகளை சரி செய்து மேலும் பாசன குளங்களுக்கு செல்லும் கால்வாய்களை தூர்வாரி விவசாயிகளுக்கு தாராளமான தண்ணீர் கிடைக்க வழிவகை செய்வேன். மதுரையில் மாநகரங்கள் கிராமங்களை இணைக்கும் வகையில் தரமான இணைப்பு சாலைகளை உருவாக்குவேன். மலிவு விலையில் தரமான சிற்றுணவுகளை வழங்குவேன். மதுரையில் தொழில்நுட்ப பூங்காவை அமைத்து தருவேன். மதுரையில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் சுற்றுலா மையங்களை அமைத்து தர நடவடிக்கை எடுப்பேன். நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தர உங்களில் ஒருவனாகிய எனக்கு வைர சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகளை வெற்றி பெற செய்யுங்கள். அந்த விலை மதிப்பற்ற வாக்குகளை கோற்றுக்கும் கோழி பிரியாணிக்கும் விற்காமல் எனது வைர சின்னத்திற்கு வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.